தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக நம்முடைய சேனல்ல காணொளிகள் போட முடியல. சில தவிர்க்க முடியாத காரணங்களால காணொளிகள் வரல. இனிமே தொடர்ச்சியாக காணொளிகள் வரும், எந்த ஒரு இடையூறும் இருக்காது. இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, கவின் என்ற இளைஞர், பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார், ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து ஊடகங்களும் இதை பேசுகின்றன. அனைத்து ஊடகங்களிலும் விவாதம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அதே போல சினிமா பிரபலங்களும் இது இது குறித்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க, போராட்டத்துல இறங்குறாங்க. இப்படி இந்த இளைஞருக்கு ஆதரவாக ஒரு பெரும் கூட்டம் வருது. இப்போ இந்த இளைஞரை கொன்னது சரியா அப்படின்னா, கொன்னது தவறுதான், கொலை அப்படிங்கிறது தவறுதான். அதற்கான காரணம் எதுவாக இருந்தாலும் சரி, கொலை அப்படிங்கிறது தவறான ஒன்று, அது நடக்கக்கூடாது. ஆனா இப்போ இந்த இளைஞருக்காக பொங்கக்கூடிய இங்க ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, இந்த ஜாதி ஒழிப்பு போராளிகள் என்ற போர்வையில இருக்கக்கூடிய இந்த கூட்டமாக இருக்கட்டும், இல்ல சினிமா பிரபலங்கள் என்ற பேர் போர்வையில இருக்கக்கூடிய அந்த கூட்டமாக இருக்கட்டும், எல்லோரும் வந்து இந்த இளைஞருக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம், எல்லாரும் கண்டனம் தெரிவிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா இதே மாதிரி இதற்கு முன்னால பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர், அவர் கன்னியாகுமரியை சேர்ந்தவர், ஒரு இஸ்லாமிய பெண்ணை காதலித்ததற்காக கொலை செய்யப்பட்டிருந்தார். அப்பொழுது இந்த போராளிகள் எங்கே சென்றார்கள்? அப்ப திருமாவளவன் எங்க போனாரு? ரஞ்சித் எங்க போனாரு? mari Selvaraj எங்க போனாரு? பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர், இளை அதாவது பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் வாழக்கூடிய அந்த தெருவுல நுழைஞ்சி பட்டியல் சமுதாய மக்களினுடைய குடிசைகளை தீ வைத்து கொளுத்தினார்கள் இஸ்லாமியர்கள். அப்பொழுது திருமாவளவன் எங்கே சென்றார்? mari Selvaraj எங்க? நம்ம ரஞ்சித் எங்க போனாரு? இன்னும் பல சினிமா பிரபலங்கள், இன்னைக்கு கவினுக்கு ஆதரவாக பேசக்கூடிய சினிமா பிரபலங்களோ அரசியல்வாதிகளோ அப்ப எங்க போனாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்கு. நம்ம வந்து இந்த பதிவுல இந்த பதிவை கேட்கிற சில பேருக்கு என்ன தோணும் அப்படின்னா, இந்த இளைஞரோட கொலையை வந்து நம்ம தப்பா சொல்லல, அதாவது அந்த கொலை என்பது கண்டிக்கத்தக்கதுதான். ஆனா குறிப்பிட்ட சமூகத்தை பார்த்து, குறிப்பிட்ட மதத்தை பார்த்து தான் இங்கே நீதி என்பது அரசியல்வாதிகளாலும் ஊடகங்களாலும் பேசப்படுகிறது. இப்ப இந்த ரஞ்சித்து, மாரி செல்வராஜோ, திருமாவளவனோ, இல்ல தமிழ்நாட்டில் கூடிய ஊடகங்களோ இந்த இளைஞர் மாதிரியே எத்தனையோ பட்டியல் சமுதாய இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவங்களுக்கு ஆதரவாகலாம் இவங்க போகல. இதே பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர் வந்து அந்த பட்டியல் சமூகங்களுக்குடைய சில உட்பிரிவுகள்லாம் இருக்கு, அதுல வேற ஒரு பிரிவை சேர்ந்த ஒரு பெண்ணை அவர் காதலிக்கிறார். அதற்காக அந்த இளைஞர் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த இளைஞருக்கு ஆதரவாக திருமாவளவன் வரல. இதுதான் உண்மை. அதே போல கும்பகோணத்துல வந்து கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஒரு சம்பவம் நடந்தது. அந்த பையன் வந்து முதலியார் சமூகம், பொண்ணு வந்து பட்டியல் சமூகம், ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த அந்த காதலியோட உறவினர்கள் அந்த முதலியார் சமூகத்தை சேர்ந்த இளைஞரை வெட்டி கொல்றாங்க.
இப்ப இதுக்கு பேர் வந்து ஆணவ கொலை இல்லையா? இப்போ கவினை கொன்னது வந்து ஆணவ கொலை, கவினோட மரணம் என்பது ஆணவ கொலைன்றாங்கல்ல. பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களை வந்து கொன்னுட்டா அதுக்கு பேர் ஆணவ கொலைன்னு சொல்றாங்க. ஆனா இதே பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மற்ற சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களை கொன்னுட்டா அதுக்கு பேர் ஆணவ கொலைன்னு யாருமே சொல்றது இல்லையே. இங்க கொலையை கூட நியாயப்படுத்துறாங்க. இவங்க செஞ்சா கொலை, அதாவது இவங்க செஞ்சா சாதா கொலை, இவங்க செஞ்சா ஆணவ கொலை, இவங்க செய்யறது நியாயம், இவங்க செய்யறது தவறு அப்படின்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய இந்த ஜாதி ஒழிப்பு போராளிகள் அப்படின்னு சொல்லி வேஷம் போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த கூட்டம் என்ன பண்ணுது, எல்லாத்தையுமே ஜாதி பார்த்து தான் செய்யும். தன்னுடைய ஜாதிக்காரங்க செத்தா மட்டும்தான் இது வந்து இந்த கூட்டம் வந்து வாய் திறக்கும். அதுவே தன்னுடைய ஜாதிக்காரங்களை வந்து ஒரு முஸ்லீம் கொன்னுட்டாங்க அப்படின்னா வாய் திறக்க மாட்டாங்க. திமுக கட்சிக்கு சம்பந்தப்பட்ட ஆள் ஒருத்தன் கொன்னுட்டான் அப்படின்னா வாய் திறக்க மாட்டாங்க. சேகர் பாபு அவர்களுடைய மகள் வந்து காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, ஓடி போய் திருமணம் பண்ணாங்க. அவங்க ஓடி போனப்போ அந்த பொண்ணு வந்து பாம்பே வரைக்கும் போயிடுச்சு. அந்த பொண்ணும் அந்த பொண்ணை இழுத்துட்டு ஓடின பையனும் ரெண்டு பேரும் பாம்பே வரைக்கும் போயிட்டாங்க. தேடு தேடுறதுக்கு போலீஸ் டீம் போயிடுச்சு. ஆனா அந்த இழுத்துட்டு ஓடினா பத்தியா பையன், அந்த பையனோட குடும்பத்தை காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போய் சித்திரவதை செஞ்சு எவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க. பொண்ணு எப்படியாவது திரும்ப வரணும்னு சேகர் பாபு என்னெல்லாம் பண்ணாரு. அப்போ அந்த நேரத்தில் இந்த போராளிகள்லாம் எங்க போனாங்க? இந்த காதலுக்கு முட்டு கொடுக்கிற போராளிகள், காதல் வாழணும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த போராளிகள் எங்க போனாங்க? ஏன் அன்னைக்கு திருமாவளவன் வாய் திறக்கல, அன்னைக்கு ரஞ்சித்தோ மாரி செல்வராஜோ வாய் திறக்கல? இப்போ ரீசெண்டா காவல் நிலையத்துல வந்து ஒரு மரணம் நடந்தது. அந்த மரணத்திற்கு ஆதரவாகவும் திருமாவளவன்ல இருந்து யாருமே பேசல. அதாவது இந்த ஜாதி ஒழிப்பு போராளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கூட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட அவங்களுடைய ஜாதிக்காக மட்டும்தான் போராடுது. ஜாதி ஒழிப்பு போராளினா நீ என்ன பண்ணணும்? எல்லா சமூகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கும் நீ ஆதரவா குரல் கொடுக்கணும். எந்த சமூகத்துல குற்றம் நடந்தாலும், யாருக்கு எதிராக குற்றம் நடந்தாலும் உன்னுடைய கண்டனத்தை நீ பதிவு பண்ணணும், நீ அங்க போராட்டம் நடத்தணும். அதுக்கு பேர் தான் சமூக நீதி. அதை விட்டுட்டு என்னுடைய ஜாதிக்காரன் செத்தா மட்டும்தான் நான் கேட்பேன் அப்படின்னு திருமாவளவன் சொல்றாருன்னா அதுக்கு பேர் வந்து என்ன? அப்ப இவர் வந்து நாங்க ஜாதியை ஒழிப்போம்னு சொல்றது எல்லாம் பொய் தானே. சோ இத வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கோபிநாத் என்பவர் செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். இந்த கோபிநாத் வந்து நீயா நானா கோபிநாத், இவர் வந்து ஒரு செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவர். இவரோட விவாதங்கள்ல ஜாதி மறுப்பு திருமணங்களை ஏன் ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, ஏன் வந்து உங்க வீட்டு பொண்ணை கட்டி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பெற்றோர்களை பார்த்து கேட்கிற மாதிரி அந்த டிபேட் அப்படிங்கிறத வச்சிருந்தாங்க. நான் என்ன கேட்கிறேன், கோபிநாத் செட்டியார் அவர் வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாரா? ஒரு பட்டியல் சமுதாய இளைஞர்களுக்கு கொடுத்துருவாரா? அப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அவருடைய பங்காளி, மாமா, மச்சான், சொந்தக்காரன், உரமுறை இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க? இவங்களை மீறி அவர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாரா? கோபிநாத்துக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? இந்த நீயா நானா ஃபங்க்ஷன் வச்சுட்டா இவர் பெரிய ஆளா?
நீயா நானா ஃபங்க்ஷன்ல வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு பொண்ணுங்க அழகா, கேரளா பொண்ணுங்க அழகா அப்படிங்கிறது, பெண்களுக்குள்ளேயே சிட்டி பெண்கள், வில்லேஜ் பெண்கள், அதாவது நகரத்து பெண்கள் அழகா, கிராமத்து பெண்கள் அழகா, இந்த மாதிரி எல்லாம் வந்து சமூகத்துல தேவையில்லாம குழப்பங்களையும் பதற்றத்தையும் கலவரத்தையும் உண்டு பண்ணக்கூடிய இந்த நீயா நானா மாதிரியான இந்த ப்ரோக்ராம்ஸை முதல்ல தடை பண்ணணும். இது நீயா நானா மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டிவி சேனல்ல நிறைய ப்ரோக்ராம் நடக்குது. இந்த கோபிநாத் வந்து தான் ஒரு செட்டியார் சமூகம், அவங்க அப்பா பேரு சந்திரன் செட்டியார், இவரே போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காரு. அவங்க அப்பா செத்தப்போ சந்திரன் செட்டியார் அப்படின்னு சொல்லி இவரே போஸ்டர் அடிச்சு ஒட்டுவாராம். அப்புறம் நீயா நானா ப்ரோக்ராம்ல இவரே வந்து ஜாதி ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஆதரவா டிபேட்டும் வைப்பாராம். இதெல்லாம் எந்த ஊர் நியாயம்? இதுக்கு கோபிநாத் தான் பதில் சொல்லணும். சோ இந்த கோபிநாத் மாதிரியான ஆட்கள் நடத்தக்கூடிய இந்த விவாத நிகழ்ச்சிகளை கூட மக்கள் புறக்கணிக்கணும். எதற்காக சொல்றோம்னா, இந்த விவாத நிகழ்ச்சிகள் என்பது திட்டமிட்டு நடத்தக்கூடிய ஒன்று. அங்க பேசக்கூடிய ஆட்கள் கூட பணம் கொடுத்து தான் அழைச்சிட்டு வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க, அவங்க இப்படிதான் பேசணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா செட்டிங், கிட்டத்தட்ட சினிமா தான். சோ நிறைய பேர் வந்து இதை உண்மைன்னு நம்புறாங்க. இந்த நீயா நானா மாதிரியான தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், தொலைக்காட்சிகள்ல வரக்கூடியவை தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பொய். அதை வந்து நான் உறுதியா சொல்ல சொல்றேன், சரிங்களா? ஏன்னா நானும் சினிமா துறையில இருக்கிறவங்கிறதுனால சொல்றேன். இந்த நீயா நானா மாதிரியான ப்ரோக்ராம் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே செட்டப் தான். எதையுமே வந்து பொதுமக்கள் நம்ப வேணாம். நீங்க இப்படி பேசணும், நீங்க இப்படி பேசணும்னு சொல்லி கொடுப்பாங்க. அதையும் மீறி சிலர் வந்து அவங்களுடைய அஜந்தாவுக்கு எதிராக, திராவிட அஜந்தாவுக்கு எதிராக சில பேர் நீயா நானால பேசிட்டாங்க அப்படின்னா அப்புறம் எடிட்டிங்ல கட் பண்ணி தூக்கிடுவாங்க. அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. சோ இந்த நீயா நானா மாதிரியான ப்ரோக்ராம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த திமுகவிற்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான். சோ அவ அந்த கூட்டத்தால நடத்தப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை நடத்தக்கூடியவர் thirunelveli யை சேர்ந்த ஒரு கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர், பட்டியல் சமுதாயத்தினரா இருந்து கிறிஸ்தவத்துக்கு மாறின ஒரு நபர். அவர் பேர் எனக்கு மறந்து போச்சு. அவர் தான் வந்து இந்த நீயா நானாவோட இயக்குனர், சரியா? அந்த ஆளு பண்ற வேலை தான், அந்த ஆளும் இந்த கோபிநாத்தும் சேர்ந்து பண்ற வேலை தான் இதெல்லாம். சோ பொதுமக்கள் தெளிவாக இருந்து புரிஞ்சுக்கணும், இந்த ஊடகங்கள் எப்படிப்பட்ட ஊடகங்கள், நம்ம ஊர்ல இருக்க அரசியல்வாதிகள் எப்படிப்பட்ட அரசியல்வாதிகள், இந்த சினிமாக்காரங்க, இதுக்கு முன்னாடி எத்தனை கொலை நடந்திருக்கு, எதுக்குமே இவங்க வாய் திறக்கல. லாக்அப் டெத் எத்தனை டெத், இருபத்தஞ்சு லாக்அப் டெத் நடந்திருக்கு, எதுக்கும் வாய் திறக்கல. கடைசியா ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிச்சிடுறேன். இப்போ இந்த கவினுக்காக பொங்கக்கூடிய இந்த திருமாவளவன் கேங்கு, இதே வட மாவட்டத்துல நவீனா என்ற ஒரு பதிமூணு வயசு பொண்ணு, அதை வந்து பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தன் வந்து ஒன் சைடா லவ் பண்றான். பதிமூணு வயசு குழந்தைய, அது ஒன்பதாவது படிக்குது. அந்த பொண்ணு வந்து காதலிக்க மறுக்குது. உடனே இவன் பெட்ரோல் ஊத்தி கொளுத்துறான். பெட்ரோல் ஊற்றி ஊற்றி எரிக்கப்பட்ட சிறுமி அப்படின்னு அன்னைக்கு நியூஸ்ல எல்லாம் வந்தது. அரசியல் தலைவர்கள்லாம் போனாங்க, ஆனா திருமாவளவன் போகல. இந்த ரஞ்சித்து, mari Selvaraj இந்த குரூப் எல்லாம் அப்படியே அடங்கிடுச்சு. இந்த ஜாதி ஒழிப்பு போராளி குரூப் எல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த குரூப் எல்லாம் வாயே திறக்கல, வன்னியரசு உட்பட. அப்ப இந்த குரூப் எல்லாம் அந்த சிறுமிக்கு ஆதரவாக ஏன் குரல் கொடுக்கல? அந்த நவீனா என்ற சிறுமியை போலவே இன்னும் பல பெண்கள் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களால் காதலிக்க மறுத்ததால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த படுகொலைக்கு என்ன பேரு? இதுக்கு பேரு தான் ஆணவ கொலை. உண்மையான ஆணவ கொலை இதுதான், சரிங்களா? காதலிக்க மறுத்ததால் ஆசிட் வீச்சு, காதலிக்க மறுத்ததால் கத்தியால் குத்தி பெண் படுகொலை, காதலிக்க மறுத்ததால் கழுத்தறுத்து பெண் படுகொலை. சென்னை கே கே நகர்ல இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில காதலிக்க மறுத்ததால் மாணவியை கத்தியால குத்தி ஒருத்தன் கொன்னான். ஏற்கனவே வந்து நம்ம நுங்கம்பாக்கம் சுவாதியிலிருந்து இப்படி பல வழக்குகள் பார்த்திருக்கோம், சரிங்களா? அப்போ பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மற்ற வீட்டு பொண்ணுங்களை கத்தியால குத்தி கொன்னாலோ, கழுத்தறுத்து கொன்னாலோ, பெட்ரோல் ஊத்தி எரிச்சு கொன்னாலோ அதுக்கு பேர் ஆணவ கொலை இல்ல. ஆனா இப்ப இவங்க பதிலுக்கு வந்து பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களை இவங்க கொன்னுட்டாங்கன்னா அதுக்கு பேர் ஆணவ கொலையாம். சோ இப்ப ஆணவ கொலை அப்படிங்கிறது யார் செஞ்சா ஆணவ கொலை, யார் செஞ்சா சாதா கொலை அப்படிங்கிறத முடிவு பண்றதே இந்த திராவிட கூட்டம் தான். சோ இந்த திராவிட கூட்டம் ஏன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுது அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பெரும்பான்மை சமூகங்களை ஒடுக்கணும், தமிழர்களை வந்து ஒண்ணு சேர விடாம இவங்களுக்குள்ளேயே வெட்டிட்டு சாக சாகுற அளவுக்கு இவங்களை தூண்டி விடணும். இதுதான் வந்து திராவிடத்தோட வே திராவிடத்தோட வேலை. அதை வந்து திராவிடம் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறது. சோ தமிழக மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இந்த கூட்டம் வந்து செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலுக்கு பின்னாலையும் அரசியல் தான் இருக்கே தவிர இவங்களுக்கு எந்த ஒரு மனிதாபிமானமும் கிடையாது. யாருக்கு? இந்த ஜாதி ஒழிப்பு அப்படிங்கிற பேர்ல சுத்திட்டு இருக்கிற கூட்டத்துக்கு ஈவு இரக்கம் மனிதாபிமானம் எதுவுமே கிடையாது. இதை வந்து தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.